உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு இணைகின்றார். வணக்கம் அரசவர்களே.
வணக்கம் நான் ஞானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு என் பிறந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உலக நகர்வுகள் என்று சொல்லும் பொழுது இன்று நாங்கள் குறிப்பாக பார்க்க இருக்கின்ற விடயம் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர். கடந்த செவ்வாய்க்கிழமை உலக நகர்வுகள் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது நான் உங்களிடம் கேள்வி கேட்டேன், இந்தியா தாக்குமா தயங்குமா என்று கேட்டேன். நான்கு மணி நேரத்தில் இந்தியா காலை ஒரு மணி ஐந்து நிமிடத்தில் தன்னுடைய தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. தாக்குதலை மேற்கொண்ட போது குறிப்பிட்ட தாக்குதலாகவும் குறிப்பிட்ட இடங்களை குறிவைத்து தாக்கியதாகவும் அவர்கள் கூறியிருந்தார்கள். முப்பத்தி ஒரு பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். முதலில் எங்களுடைய உறவுகளுக்கு இப்பொழுது இருக்கின்ற நிலைமையை பார்ப்பதற்கு முன்னதாக எவ்வாறு என்ன என்ன விதமான நிலைமை இந்த ஆரம்பத்தில் இந்த போர் எவ்வாறு ஆரம்பித்தது என்ற விடயங்களை கூறுங்கள்.
ஓ இந்தியா வந்து அதாவது பாகிஸ்தானை திருப்ப தாக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் இந்தியா அரசியல் உள்ளக அரசியல் நிலைமை அவ்வாறான ஒரு கட்டுப்பாட்டு அவ்வாறான ஒரு நிலையை நோக்கி நகர வைத்திருக்கின்றது. இந்தியா ஒரு திட்டமிட்டிருக்கிறது. பாகிஸ்தானின் பாகிஸ்தானில் இருக்கின்ற தீவிரவாத முகாம்கள் என்று இந்தியா கூறுகின்றது. ஆனால் அதில் கொல்லப்பட்டவர்கள் பொதுமக்கள் என்று பாகிஸ்தான் கூறுகின்றது. ஆஹ் அதாவது ஆஹ் புதன்கிழமை காலை, அதாவது காஷ்மீர் தாக்குதல் இடம்பெற்று இரண்டு வாரங்களின் பின்னர் புதன்கிழமை காலை அதிகாலை நீங்கள் கூறியது போல ஒன்று ஐந்து மணி அளவில் இந்தியா பிரம்மோஸ் ரக ஏவுகணைகள், இந்தியாவின் ஏவுகணைகள், அதை விட ஸ்கல்ப் ரக ஏவுகணைகள், அது பிரான்சின், அது வந்து பிரான்சின் ரஃபேல் விமானத்திலிருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகள், இவற்றை கொண்டு இந்தியா தாக்கி இருக்கின்றது. ஆனால் இந்தியாவின் விமானங்கள் பாகிஸ்தானின் எல்லை பகுதிக்குள் செல்லவில்லை, இந்தியாவின் எல்லைக்குள் தான் நின்று கொண்டார்கள். ஏனென்றால் போன தடவையே இது உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய விமானங்கள் பாகிஸ்தானுக்குள் ஊடுருவி தாக்குத தாக்க முற்பட்ட போது எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தால் அமெரிக்காவின் ஏவுகணை கொண்டு பாகிஸ்தான் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருந்தது. எனவே அது அந்த அனுபவத்தின் அடிப்படையில் இந்திய விமானங்கள் இந்திய எல்லைக்குள் நின்றன. அதை தடுப்பதற்காக பாகிஸ்தான் விமானங்கள் பாகிஸ்தான் எல்லையில் நின்றிருக்கின்றன. கிட்டத்தட்ட அந்த நேரம் வான் பரப்பில் நூற்றி இருபத்தைந்து விமானங்கள் நின்றதாக கூறுகிறார்கள் இரு தரப்பிலும். இந்திய தரப்பில் எழுபது விமானங்கள் நின்றதாகவும் பாகிஸ்தான் தரப்பில் மிகுதி விமானங்கள் நின்றதாகவும் கூறப்படுகின்றது. ஆஹ் இந்தியா இந்த தாக்குதலை, ஏவுகணை தாக்குதலை மிகவும் பிரபலியப்படுத்தி இருந்தது. தாங்கள் லஷ்கரியா இ தொய்பா என்ற அமைப்பை அமைப்பின் தலைமை இடங்களை தாக்கியதாகவும், இந்தியா தாக்கிய இடங்களில் ஐந்து இடங்கள் வந்து பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காஷ்மீர் பகுதி. ஆனால் நான்கு இடங்கள் பாகிஸ்தானின் உள்பகுதி. உதாரணமாக பஞ்சாப் மாநிலம் என்று கூறினால் இஸ்லாமாபாத்திலிருந்து கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதி. அப்ப பாகிஸ்தான் கூறியிருக்கிறது இது தன் இறைமையை மீறும் செயல் என்று சொல்லி தனது தனது வான்பரப்பை மீறியதும் தனது நாட்டை தாக்கியதும் ஒரு இறைமையை மீறும் செயல் என்று கூறியிருக்கின்றது. பாகிஸ்தான் உடனடியாகவே அதில் கொல்லப்பட்ட பெண்ணாக இருக்கலாம், ஒரு குழந்தையாக இருக்கலாம், அவர்களின் உடல்களைத்தான் பாகிஸ்தான் காண்பித்திருந்தது. அப்ப முதலில் இந்தியாவின் ஏவுகணை தாக்குதல் ஒரு வெற்றிகரமான தாக்குதலாகத்தான் இருந்ததாக கூறப்பட்டாலும் பின்னர் பாகிஸ்தானின் தகவல்களின் அடிப்படையில் மூன்று ரஃபேல் ரக விமானங்களையும், அதாவது பிரான்சினால் வழங்கப்பட்ட விமானங்களையும், ஒரு மிக் டுவெண்ட்டி நைன் ரக விமானம் அல்லது அது மிராஜ் டூ தௌசண்ட் ஆக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அது அதே சமயம் ரஷ்யாவின் எஸ் யூ தேர்ட்டி ரக விமானம், இந்த ஐந்து விமானங்களையும், அது மட்டுமல்லாது இஸ்ரேலின் ஹெப்ரோன் ரக ஆளில்லாத உளவு விமானத்தையும் சுட்டு வீழ்த்தியதாக கூறப்பட்டிருந்தது. ஆஹ் இந்தியா இது தொடர்பில் வாயை இதுவரையில் திறக்கவில்லை. ஆனால் ஆஹ் பஞ்சாப், அதாவது இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருக்கிற காஷ்மீர் பகுதிகள் முழுவதும் ஏராளமான விமான பகுதிகள் சிதைந்து கிடக்கின்றன. ஏராளமான இடங்களில் இப்ப விமானத்தின் இயந்திர பகுதி, வால் பகுதி, tank, fuel tank, drop off tank என்று சொல்லலாம், எஜெக்ஷன் சீட், அதாவது பைலட்டுகள் சீட் எல்லாம் எல்லா இடமும் சிதறி கிடக்கின்றது. இப்போது மெல்ல மெல்ல அனைத்துலக ஊடகங்கள், முதலில் வந்து அமெரிக்காவின் சிஎன்என் ஊடகம் பாகிஸ்தான் தகவல்களை அடிப்படையாக கொண்டு செய்தியை வெளியிட்டிருந்தது. அதன் பின்னர் அல் ஜசீரா பிளேன்கள் விழுந்த பகுதிகளின் படங்களை வெளியிட்டிருந்தது. இப்போது மிலிட்டரி வாட்ச் மேகசீனாக இருக்கலாம், வெவ்வேறு ஊடகங்களும் இதனை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாது தற்போது பிரான்சின் புலனாய்வுத்துறை ரஃபேல் விமானம் விழுந்ததை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் முதலில் ஒன்று விழுந்தது என்று கூறியிருக்கிறார்கள். இதுதான் தாங்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அந்த விமானம் பாவனைக்கு வந்த பிற்பாடு விழுந்த முதலாவது விமானம் என்றது என்று அவர்கள் கூறியிருக்கிறார்.
இந்தியா கூறியது தீவிரவாதிகள் முகாம்களை குறிவைத்துத்தான் தங்களுடைய தாக்குதல் நடத்தினார்கள் என்று கூறினார்கள். பொதுமக்கள் யாருமே கொல்லப்படவில்லை என்று கூறுகிறார்கள். நீங்கள் இவ்வாறு கூறுகிறீர்கள், பாகிஸ்தான் அவ்வாறு கூறுகின்றது. அப்படி என்று சொன்னால் தீவிரவாத குழுக்கள் இருக்கின்ற அந்த பகுதியை தாக்காமல் பொதுமக்கள் இருக்கின்ற பகுதியை தாக்கியிருக்கலாம் என்று
பாகிஸ்தான் தகவலின் அடிப்படையில் மசூதி தான் அங்கு தாக்கப்பட்டிருக்கின்றது.
ஆஹ் அவர்கள் பெண்களின் உடலங்களையும் குழந்தைகளின் உடலங்களையும் காண்பிக்கிறார்கள். இது தொடர்பாக பிரான்சின் பிரான்ஸ் இருபத்தி நான்கு என்ற சேனல் வந்து பிரான்சில் உள்ள பாகிஸ்தான் தூதுவரை தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி எடுத்திருந்தது. அவர் அப்போது கூறியிருந்தார், அங்கு பெண்களும் குழந்தைகளும் தான் இறந்திருக்கிறார்கள், தீவிரவாதிகள் என்றால் தீவிரவாதிகளின் சடலங்கள் இருக்கும், அவ்வாறு இல்லை, மசூதி தாக்கப்பட்டிருக்கின்றது, வேண்டுமென்றால் நீங்கள் போய் பார்க்கலாம் என்று. அதே சமயம் பாகிஸ்தான், அதாவது பிரான்சின் பிரான்ஸ் இருபத்தி நாலு சனலின் உள்ள உள்ளூர் ரிப்போர்ட்டர் என்ற தகவல்களின் அடிப்படையில் அவர் அங்குள்ள மக்களை நேர்காணல் கண்டிருக்கிறார். அந்த மக்களின் கருத்தின் அடிப்படையில் பக்கத்து வீட்டுக்காரர்கள், சொந்தக்காரர்கள் என்று அவர்கள் இறந்தவர்கள் பொதுமக்கள் என்று கூறுகிறார்கள். சில சமயங்களில் தீவிர தீவிரவாதிகள் இறந்திருக்கலாம். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்தியா தாக்கப் போவதாக ரெண்டு கிழமைகளாக சொல்லிக் கொண்டிருக்கிற அதே சமயத்துல தீவிரவாதிகள் அந்த முகாமில் இருந்திருப்பார்களா என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. என்றால் அவர்கள் தெரியும், இவர்கள் தாக்கப் போகிறார்கள், இரண்டு வாரங்களாக இவர்கள் தாக்கப் போகிறோம் தாக்கப் போகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற சமயத்தில் அவர்கள் அங்கிருந்து போனார்களோ அல்லது என்னவோ தெரியவில்லை. ஆஹ் ஆனால் இந்தியா தொடர்ச்சியாக சொல்கிறது எண்பதுக்கு மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக இந்தியா சொல்கின்றது. ஆனால் பாகிஸ்தான் தரப்பில் சொல்கின்றது முப்பத்தி ஒரு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் ஆஹ் நாற்பத்தி எட்டு பேருக்கு மேல் காயமடைந்ததாகவும் தாங்கள் இதற்குரிய பதிலடியை கொடுப்போம் என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
இதே நேரத்தில் பேராசிரியர் ஜெய்சங்கர் அவர்கள் கூறியிருக்கின்றார், பாகிஸ்தான் தாக்கினால் நிச்சயமாக நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று கூறுகின்றார். அப்படி என்றால் இந்த போர் விரிவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
போர் விரிவடையத்தான் போகின்றது. நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் கூட பாகிஸ்தான் மீது இருபத்தைந்து ஆளில்லாத தாக்குதல் விமானங்களை இந்தியா ஏவி இருக்கின்றது. அதில் பல சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தானின் தலைநகரில் இருக்கின்ற இஸ்லாமாபாத்தில் இருக்கின்ற அமெரிக்க தூதரகம் கூட தனது ஊழியர்களை பதுங்கு குழிக்குள் ஓடுமாறு கூறியிருக்கிறார்கள். பாகிஸ்தான் விமான எதிர்ப்பு ஏவுகணை தொகுதியை தாக்கி அளித்ததாக இந்தியா கூறுகின்றது. இந்தியா முதலில், அதாவது புதன்கிழமை, கடந்த புதன்கிழமை இந்தியா மேற்கொண்ட தாக்குதலின் போது இந்தியா ஒன்றை கூறியிருந்தது, தாங்கள் பாகிஸ்தான் இராணுவ நிலைகளையோ பொதுமக்கள் நிலைகளையோ தாக்கவில்லை என்று. ஆனால் இப்போது வெளிப்படையாக பாகிஸ்தான் இராணுவ நிலைகளை தாக்கியதாக கூறுகின்றது. அதே நேரம் பாகிஸ்தான் கூறுகின்றது இந்தியாவின் எஸ் போர் ஹண்ட்ரட் ரக விமான தொகுதி, ஏவுகணை தொகுதி இருந்த பகுதியை தாக்கியதாக. இரவு முழுவதும் இந்தி இந்தியாவின் பல பகுதிகள் மீது பாகிஸ்தான் ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் தாங்கள் அதனை சுட்டு வீழ்த்தியதாகவும் கூறுகின்றது. இப்போது பார்த்தால் இருதரப்பும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டதாகத்தான் தெரிகின்றது. இதனால் இருதரப்பின் பங்கு சந்தைகளும் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றன. பாகிஸ்தான் பங்கு சந்தை மூடப்பட்டது, பேருந்து திறக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் பங்கு சந்தை மூட மூட வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. இந்தியாவின் ரூ ரூபாயின் பெறுமதியின் டாலருக்கு எதிராக வீழ்ச்சியை கண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் ஹிமா ஹிமாலயா பிரதே பிரதேசத்தில் இருக்கின்ற தரம்சலா பகுதியில் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகள் இடம்பெறுவதாக இருந்தது எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை. அதை இப்போது குஜராத்துக்கு மாற்றி இருக்கிறார்கள். அப்ப பெருமளவான இந்தியாவில் பத்து விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தானில் மூன்று விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. என்னும் போது இது ஒரு, நான் நினைக்கிறேன், இது ஒரு நீண்ட காலத்துக்கு ஒரு ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் இரு தரப்பும் தாக்குமாக இருந்தால் இது ஒரு மிகப்பெரிய உயிர் சேதம், உடைமை சேதங்களை தவிர பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு தா சேதத்தை இரு நாடுகளும் சந்திக்க வேண்டி வரும்.
இப்பொழுது போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தினார்கள் என்று நீங்கள் கூறினீர்கள். நான்கு ஐந்து போர் விமானத்தை புதன்கிழமை காலை சுட்டு வீழ்த்திய பொழுது பாகிஸ்தான் அவ்வாறு சுட்டு வீழ்த்துவதற்கு அவர்களிடம் துல்லியமான படைக்கலன்கள் இருக்கின்றதா, அல்லது இதற்கு பின்னால் வேறு ஒரு சக்தி அவர்களுக்கு ஆதரவு வழங்கி இருக்கிறது என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
ஓ இப்ப உங்களுக்கு தெரியும், ரஷ்யா வந்து சிரியா போர்ல ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஈடுபட்டிருந்தது. அப்போது சிரியா போருக்கு கொண்டு போய் இறக்கின ஆயுதங்கள்ல ரஷ்யா கிட்டத்தட்ட எலக்ட்ரானிக் வார்ஃபேராக இருக்கலாம், அல்லது சிறிய ஆயுதங்களாக இருக்கலாம், விமானங்களாக இருக்கலாம், ஏவுகணைகளாக இருக்கலாம், முன்னூறு வகையான ஆயுதங்களை பரிசோதித்து பார்த்ததாக கூறப்படுகிறது. அதே போலதான் இந்த அண்மையில் உக்ரைன் சமரிலும் அவ்வாறுதான் கின்சால் ஏவுகணை கூட அதனை பயன்படுத்தி பார்த்திருந்தார்கள் ரஷ்யா. இரண்டு தடவையோ மூன்று தடவைகள் பயன்படுத்தி இருந்தார்கள். அப்ப என்னென்றால் புதிய ஆயுதங்களை நாங்கள் தயாரித்தாலும் அதனை களமுனைகளில் பயன்படுத்துவதற்கு பயன்படுத்துவதுதான் அதற்கு அவர்களுக்கு ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கு. இப்ப சீனா வந்து கிட்டத்தட்ட ஜே டென் என்ற விமானத்தையும் J F seventeen Thunder Block three என்ற விமானத்தையும் இந்திய பாகிஸ்தானுக்கு வழங்கியிருந்தது. அது மட்டுமல்லாது பி எல் டென் ஐஆர் என்கிற பி எல் பிப்டீன் என்கிறது. இப்ப இரண்டு ஏவுகணைகள் இருக்கின்றன. ஒன்று பி எல் டென் வந்து அது ஐஆர் சென்சர் வேலை செய்யும். ஆனா பி எல் பிப்டீன் வந்து ரெடார் கைடட் மிசைல்ஸ். அந்த மிசைல்ஸ் சீனாவிட்ட இருக்கிறது முன்னூறு கிலோமீட்டர் முன்னூறு மைல்கள் தூர வீச்சு கொண்டவை. ஆனால் பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டது நூற்றி ஐம்பது மைல்கள் தூர வீச்சு கொண்டவையாக இருக்கின்றன. அந்த விமா அது அந்த ஏவுகணைகள் விமானத்திலிருந்து விமானமாக விமானத்துக்கு ஏவுவது. இப்ப இதை அது உங்களுக்கு தெரியும், விமான சண்டையை டோக் ஃபைட் என்று கொள்ளு சொல்வார்கள். இதுதான் தற்போதைய அண்மை காலத்தில் இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு டோக் ஃபைட் என்று தான் பாகிஸ்தான் கூறுகின்றது. அப்ப இதில் சீனாவின் பி எல் பிப்டீன் ரக ஏவுகணைகளைத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதில் அது என்னென்று சொன்னால், இந்தியாவின் பகுதிகளுக்குள் இந்த வெடித்த ஏவுகணைகளின் துண்டுகள் விழுந்திருக்கின்றன. அப்ப பாகிஸ்தான் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்திருக்கிறார்கள் இந்தியா வரும் என்று சொல்லி. அப்ப அவர்கள் இது சீனாவும் இந்த ஏவுகணை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் அந்த பாவனைக்கு வந்தது, இதுவரையில் யூஸ் பண்ணவில்லை. அவர்கள் இந்த சண்டையில் அந்த இந்த சமரில் அதனை பயன்படுத்தி பார்த்திருக்கிறார்கள் போலதான் தெரிகின்றது. நீங்கள் கூறியது போல சீனாவின் பின்புலம் இதில் இருக்கின்றது. அதே நேரம் துருக்கியின் விமானிகளும் பாகிஸ்தான் விமானிகளுக்கு உதவியதாக கூறப்படுகிறது. இப்ப முஸ்லீம் நாடுகளை பொறுத்தவரையில் முஸ்லீம் நாடுகள் எல்லாரும் ஒரே அணியில் இணைந்து நிற்பது போலதான் தெரிகின்றது. இந்த சமருக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாவின் இந்த J F seventeen, J ten C போன்ற விமானங்களை உற்பத்தி செய்கின்ற சென்டோ ஏர்கிராப்ட் கம்பெனியின் ஷேர்ஸ் வந்து பங்கு சந்தை வந்து கிட்டத்தட்ட பன்னிரண்டு விகிதம் உயர்ந்திருக்கின்றது. அதே நேரம் ரஃபேல் விமானத்தை உற்பத்தி செய்கின்ற பிரான்சின் பங்கு சந்தை வந்து அதாவது டசல்ட் ஏவியேஷன் என்றதான் அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்தின் பங்கு சந்தை வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. இப்ப பாகிஸ்தான் கூறுகின்றது கிட்டத்தட்ட இந்தியாவின் இழப்பு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மில்லியன் டாலர்கள் என்று கூறுகிறது. இந்த ஐந்து விமானங்களின் இழப்பு என்று கூறப்படுகின்றது. எனவேதான் அதாவது இந்த வியாழக்கிழமை இந்தியா பாகிஸ்தானின் விமான எதிர்ப்பு ஏவுகணை தொகுதியை தாக்கி அளிப்பதில் முக்கிய கவனம் செலுத்துவதாக தெரிகிறது. அதே நேரம் பாகிஸ்தான் இந்தியாவின் விமான எதிர்ப்பு ஏவுகணை தொகுதியை பாகிஸ்தான் தாக்கியதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இருதரப்பும் தகவல்களை மறைப்பதால் பெரிதாக இந்த தகவல்கள் வருவது உடனடியாக வெளிவருவதில்லை, வருவதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கின்றது.
பாகிஸ்தானுக்கு சீனா ஆதரவு வழங்குகின்ற என்றால் இந்த போருக்குள் அமெரிக்காவும் வந்து இணையும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா இந்தியாவுக்கு ஆதரவாக?
அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான நிலையில் இருக்கின்றது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு போர் இடம்பெற்ற போது அமெரிக்காவின் தற்போதைய அதிபர் தான் அப்போதும் இருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் அப்போது அவரின் அதிக அழுத்தம் காரணமாகத்தான் அந்த போர் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு மிகப்பெரிய போராக இல்லாது உடனே உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்போது அமெரிக்கா இந்த போரில் மிக பெரிய ஒரு அக்கறையை காண்பிக்கவில்லை என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவுக்கு அடுத்த நிறைய அடுத்த பல சோழிகள் இருக்கின்றன. ஒன்று உக்ரைன் போர் ஆக இருக்கலாம், பாலஸ்தீன இஸ்ரேல் போராக இருக்கலாம், கூதிஸ் அமைப்பினர் மீதான தாக்குதலாக இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் போன வாரம் கதைத்தோம் கூதிஸ் அமைப்பினரின் தாக்குதலில் இரண்டு எஃப் எயிட்டீன் விமானங்கள் வீழ்ந்து விட்டன என்று. நாங்கள் கதைத்து முடித்து மறுநாள் இன்னொன்று விமானமும் விழுந்து விட்டதாக கூறுகிறார்கள் அந்த அந்த விமானம் தாங்கி கப்பலில் இருந்து.
அதுவும் கப்பல் வேகமாக ஓடிய பொழுது விழுந்ததா அல்லது சுட்டி விழுந்ததா?
இல்ல இல்ல அதுவும் அவர்கள் சொல்கிறார்கள் வேகமாக ஓடிய போது விழுந்ததுதான் சொல்கிறார்கள். என்னென்று அந்த வேகமாக ஓடும் போது இப்படியான முழு விமானங்களும் விழுந்து கடலுக்கே விழுந்து ஓடும் போலாம் கிடக்கின்றது. அப்ப அவ்வாறு அமெரிக்கா ஆஹ் அமெரிக்காவோ மேற்குலகமோ அவர்களுக்கு மிக கடுமையான அடுத்த வேறு வெவ்வேறு பணிகள் இருப்பதால் இந்த இந்திய பாகிஸ்தான் போரில் அவர்கள் இந்த முறை பெருசாக அக்கறை காண்பிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இன்னொரு விடயம், அமெரிக்கா பாகிஸ்தானுடனும் நல்லுறவுகளை வைத்திருக்கின்றது, இந்தியாவுடனும் நல்லுறவுகளை வைத்திருக்கிறது. உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா பாகிஸ்தானிடம் இருக்கின்ற எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் எல்லாம் அமெரிக்காவின் விமானங்கள் தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற சண்டையின் போது கூட மிக் டுவெண்ட்டி நைன் விமானம், மிக் டுவெண்ட்டி ஒன் விமானத்தை வந்து அமெரிக்காவின் ஏவுகணை மூலம்தான் பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியிருந்தது. இப்ப இந்த நிலையில் தான் அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சர் மார்கோ ரூபியோ வந்து இரு வெளிவிவகார அமைச்சர்களுடனும் பேசியிருந்தார். ஆனால் பதற்றத்தை தணிக்குமாறு. ஆனால் இது பதற்றம் வந்து உள்ளூர் அரசியலாக மாற்றப்பட்டதால் இந்த போர் வந்து மேலும் நீண்டு செல்லக்கூடிய ஒரு நிலை. இப்போது இந்தியாவின் முதலீட்டாளர்களை கூட இது அச்சத்தை ஆழ்த்தி இருப்பதாக கூறப்படுகிறது.
நிச்சயமாக உலக தலைவர்கள் போர் ஆரம்பித்தது தொடர்பாக எச்சரிக்கையாக இருக்கிறார்கள் என்று தெரிகின்றது. குறிப்பாக அவர்கள் கூறுகிறார்கள், இரண்டு நாடுகளிலும் பதட்டமான சூழல் இருக்கின்ற நேரத்தில் இரண்டு நாடுகளும் தீர்வு தொடர்பான ஒரு நோக்கத்துக்கு வர வேண்டும் என்று கூறு ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். என்ன காரணத்துக்காக இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பித்தால் அணு ஆயுதம் இங்கே பயன்படுத்தலாம் என்று கூட பலர் ஊகித்தார்கள். குறிப்பாக நாங்கள் இன்று வியாழக்கிழமை பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் எண்பதாவது ஆண்டு இரண்டாவது உலக போரினுடைய நினைவாக இன்று விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது லண்டன் மாநகரத்தில். இதை எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள் இந்த இந்த நிலைமையை?
உண்மைதான். என்னென்று சொன்னால் முதலில் இந்த போரை இல ஒரு இலகுவாகத்தான் எடுத்தார்கள். இதை இந்தியாவும் சில சமயங்களில் இலகுவாக எடுத்திருக்கலாம். ஏனென்றால் இந்தியா நவீனமயப்படுத்தியிருந்தது தனது வான்படையர் ரஃபேல் விமானங்களாக இருக்கலாம், எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளாக இருக்கலாம் என்று இந்தியா அதீத நம்பிக்கையை வைத்திருந்தது போலதான் தெரிகின்றது. ஆனால் களமுனைக்கு சென்ற பிற்பாடுதான் தெரிகின்றது எதிரி எவ்வாறு பலமாக இருக்கிறார் என்பதை இப்போது உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது இருதரப்பும் வந்து ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் தாக்குவதாக இருந்தால் இப்ப இப்போது பாகிஸ்தான் வந்து துருக்கியிடம் கேட்டிருக்கின்றது ஷஹீத் ஒன் த்ரீ சிக்ஸ் விமானங்களை தர சொல்லி. அதுதான் துருக்கி யாருக்கு உக்ரைனுக்கு கொடுத்த விமானங்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் செல்லக்கூடிய அந்த விமானங்கள் என்றால் இந்தியாவின் உட்பகுதிகளை தாக்க முடியும். அதாவது முற்று முழுதாக நாடுகள் ஆஹ் ஸ்தம்பிதமடைய வேண்டிய நிலையும் முற்று முழுதாக விமான நிலையங்கள் மூடப்பட வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படலாம். இப்ப ரஷ்யாவிடம் இருக்கின்ற தொழில்நுட்பம் அளவுக்கு இந்தியாவிடமும் இல்லை, பாகிஸ்தானிடமும் இல்லை. சில சமயங்களில் பாகிஸ்தானை சீனா காப்பாற்றலாம். ஆனால் இந்தியாவுக்கு அதற்கு அவ்வாறான உதவிகள் வேண்டும் என்று சொன்னால் இந்தியா அதற்கான அதற்கு பே பண்ணத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்ப முஸ்லீம் நாடுகள் பாகிஸ்தானுக்கு இலவசமாக கூட வழங்குவார்கள். அவ்வாறான ஒரு நிலை. இப்ப நீங்கள் கூறியது போலதான் இந்த போர் வந்து மெல்ல மெல்ல விரிவடைந்து கொண்டு போகின்றது. அணு ஆயுத போராக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்ற ஒரு நிலைமை. நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கும் போது கூட பாகிஸ்தான் அவசரகால நிலைமை தொடர்பாக பாகிஸ்தான் அரசு கூடியிருக்கின்றது இந்த ட்ரோன் அட்டாக்கு பிறகு. அதே போல இந்தியாவும் அவசர அவசரமாக கூடியிருக்கிறார்கள். இந்தியாவின் பகுதியை நோக்கி மேற்கொள்ளப்பட்ட பீரங்கி தாக்குதல்களில் இந்திய தரப்பில் பதினாறு பேர் கொல்லப்பட்டதாக இந்தியா தெரிவித்திருக்கின்றது. இரு தரப்பும் பீரங்கி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னும் போது காஷ்மீர் வந்து மிகப்பெரிய ஒரு அதாவது முன்னைய போர்கள் இல்லாது மீண்டும் ஒரு ஒரு முழு அளவிலான போர் வெடிப்பதற்குரிய சாத்தியங்கள்லாம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது.
இரண்டு நாடுகளுக்கும் இடையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த தாக்குதல் இந்த நேரத்தில் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் டெல்லியில் வந்திருந்து சந்திப்பில் ஈடுபட்டிருந்தார் ஜெய்சங்கர் அவரோடு. என்ன காரணத்துக்காக இந்த சந்திப்பு, இதற்கும் இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதற்கும் சம்பந்தங்கள் இருக்கிறதா?
ஓ உண்மைதான். என்னென்று சொன்னால் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் பாகிஸ்தானுக்கு சென்றிருந்தார். அதன் பிற்பாடு இந்தியாவுக்கும் சென்றிருக்கிறார். பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சரை சந்தித்த பிற்பாடு அவர் இந்தியாவுக்கு சென்றிருக்கிறார். இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்திப்பதற்கு, இந்த போரை நிறுத்துவதற்கு ஈரான் கேட்டிருக்கிறது, போர் நிறுத்தம் ஒன்றை கொண்டு வாருங்கள், இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை முதலில் கொண்டு வாருங்கள், அதற்கு பிறகு பேச பேசலாம் என்று சொல்லி. அமெரிக்காவும் சொல்லி இருக்கிறது, முதலில் இரு நாடுகளும் உங்களுக்குள்ள டிப்ளோமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை முதலாவது கம்யூனிகேஷனை ஆரம்பியுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். அப்ப என்னென்று சொன்னால் ஈரான் இந்த போரை தணிப்பதற்கு முற்படுகிறது. ஏனென்றால் ஈரானுக்கு இரண்டு நாடுகளும் தேவையாக இருக்கின்றது. இந்தியாவும் ஈரான் பொருளாதார நலன்களுக்கு தேவை, பாகிஸ்தானும் பொருளாதார நலன்களுக்கு தேவை. மேற்குலகத்தை பொறுத்தவரையில் இந்த போரை பொறுத்தவரை இந்த போரினால் யார் பலனடைவார்கள் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. இந்த போரினால் உண்மையில் பலனடையக்கூடியவர்களும் சீனாவும் ஈரானும் தான் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த போர் விரிவடைந்தால் சீன ஈரான் பக்கம் இருக்கின்ற மேற்குலகத்தின் கவனம் ஆசிய பிராந்தியத்தை நோக்கி திரும்பிவிடும் என்று சொல்லியும், அது ஈரானுக்கு தற்போதைய இந்த அணு ஆயுத தயாரிப்பு இதுகளுக்கு ஒரு கால அவகாசத்தை வழங்கும் என்றும் கூறப்படுகிறது. மறுபலமாக சீ சீனா, இப்ப ஆப்பிள் நிறுவனம் எல்லாம் சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு போவதாக இருந்தது பல நிறுவனங்கள் இந்த ராம ட்ரம்பின் வரி விதிப்பு காரணமாக. இப்போது அந்த நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து தப்பியோட வேண்டிய ஒரு நிலையாக நிலைக்கு அதை கொண்டு வருகிறார்கள். உதாரணமாக இப்போது ஆள் இல்லாத விமா தாக்குதல் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்துமாக நடத்தப்படுமாக இருந்தால் இந்தியாவின்டையும் பாகிஸ்தான்டையும் முழு விமான நிலையங்களும் மூடப்பட வேண்டிய நிலை ஏற்படும் அடிக்கடி.
இந்த தாக்குதல்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமா நடக்கின்றது அல்லது பரவலாக எங்கே என்றாலும் இந்த தாக்குதல் நடக்கலாமா?
ஏனென்று சொன்னால் இப்போது பாகிஸ்தான் தலைநகரம் வரையிலும் தாக்குதல் ஆரம்பித்திருக்கின்றது. அதே போல இந்தியாவின்டையும் பல பகுதிகளுக்கு தாக்குதல் பரவி இருக்கின்றது. எனவேதான் குஜராத் பகுதிக்கு மாற்றி இருக்கிறார்கள் ஐபிஎல் மச்சை கூட. இந்தியாவின் பத்து விமான நிலையங்கள் தற்போது மூடப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் என்னென்று சொன்னால் டெல்லி வரையும் தாக்குதல் நீளமாக இருந்தால் அது இந்தியாவுக்கு மிக பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா பொருளாதார ரீதியாக மிக பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். சுற்றுலா பயணிகள் போக மாட்டார்கள்.
பாகிஸ்தானை அதற்காகத்தான் அந்த கேள்வியை கேட்டேன் என்றால் பாகிஸ்தானிலும் கூட நாலு விமான நிலையங்கள் இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்றது தாக்குதல்.
உண்மைதான்
அப்படி என்று சொன்னால் பாகிஸ்தானுக்கும் இதனால் பொருளாதார நெருக்கடி ஏற்படுத்தும். பாகிஸ்தானிற்கு தங்களுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டால் அதற்கான பதிலடி கொடுக்க வேண்டும், அந்த ரிவேஞ்ச் எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள். அப்படி என்றால் இவர்களுக்கு இன்னும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் ஒரு நிலை இருக்கின்றது என்று நம்புகிறீர்களா?
உண்மைதான். இப்ப என்னென்று சொன்னால் பாகிஸ்தான் ஏற்கனவே பொருளாதாரத்தால் வீழ்ந்த நாடு. அங்கு ஒன்றும் இல்லை. ஐஎம்எஃப் இடம் ஐஎம்எஃப் நிதி உதவிகள், சீனாவின் நிதி உதவிகள் தான் அது இயங்கி வருகின்றது. ஆனால் இந்தியா அவ்வாறு இல்லை. இந்தியா ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு சூப்பர் பவராக தன்னை நிலைநிறுத்த முற்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் வந்து இந்தியாவின் பொருளாதாரம் வீழ்ச்சி கண்டு முதலீட்டாளர்கள் அங்கிருந்து தப்பி ஓடுவார்களாக இருந்தால் இந்தியாவால் மீண்டும், அதாவது உலகத்திலேயே அதிக சனத்தொகை கொண்ட நாடு. இப்ப நாங்கள் என்ன பிரச்சனைனா, நாங்கள் மோதுவதற்கு முன்னால் யாருடன் மோதுகிறோம் என்பதைத்தான் பார்க்க வேண்டும். இப்ப அவனிட்ட இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னென்றால் அது ஏற்கனவே உடைந்து விழுந்த நாடு. உங்களுக்கு தெரியும், என்னன்னு சொன்னால் நேற்று ஒரு ஆய்வாளர், மேற்குலக ஆய்வாளர் பேசும்போது கூறியிருந்தார், உலகிலேயே மிகவும் ஒரு வறுமையான நாடு ஏமன். அந்த நாட்டோட அமெரிக்காவும் இஸ்ரேலும் மல்லு கட்டியே இயலாது என்று சொன்னால் அப்ப யாரோட மோதுறோம் என்றதுதான் இங்க மிக மிக முக்கியமானது. அமெரிக்கா மூன்று கப்ப விமானங்களை இழந்திருக்கின்றது. ஒவ்வொரு விமானத்தின் பெறுமதி அறுபது மில்லியன் டாலர்கள். அது மட்டுமல்லாது இவர்களுடைய மிக பாரிய ஏவுகணை தொகுதிகளை கூட அன்சர் அல்லா அமைப்பின் ஏவுகணைகள் வந்து இலகுவாக ஊடுருவி வந்து தாக்கி இருக்கின்றன. இப்ப நாங்கள் பத்து இடத்தை பாகிஸ்தானுக்குள் அடிக்கலாம், ஆனால் அதே பாகிஸ்தான் ஒரு இடத்தை அடித்தாலும் கூட அது பொருளாதார ரீதியாகவும் அனைத்துலக ரீதியாகவும் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாகத்தான் இருக்கும். அதுதான் அந்த முக்கியமான பிரச்சனை. இப்ப சீனா பொருளாதாரத்தில் இவ்வளவு தூரத்துக்கு ஏன் வளர்ந்தது என்று சொன்னால், சீனா எந்த போருக்குள்ளும் தன்னை ஈடுபடுத்தவில்லை. அந்த போர்களில் இருந்து எப்போதும் விலத்தியே நின்றிருக்கின்றது. இப்ப அமெரிக்கா ஏன் உடைந்து விழும் நிலையில் இருக்கின்றது, முப்பத்தி ஆறு ட்ரில்லியன் டாலர்கள் கடனாக இருக்கிறது என்றால் அமெரிக்கா போருக்குள் தான் இருந்திருக்கின்றது. இவ்வளவு காலம் போர் தான், போர் போர் என்று சொல்லி காசை கரியாக்கியா இப்போது அமெரிக்கா அல்லல் ஆடிக்கொண்டிருக்கிறது. வரியை கூட்டுவதா, அதை கூட்டுவதா, இதை அதை கூட்டுவதா என்று அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாத ஒரு நிலையில் தான் இருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் இப்போ பாகிஸ்தான் கிட்டத்தட்ட பதினைந்து இந்தியன் மிலிட்ரி பேசஸை தாக்குவதற்கான முயற்சி எடுத்தது, அது தடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. நாளை வெள்ளிக்கிழமை அவர்களுடைய என்ன
தொழுகை
தொழு அவர்களுடைய தொழுகை முடிந்த பின்பு தாக்குதல் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற என்று செய்திகளை அங்கே குறுஞ்செய்திகளை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இது தொடர்பாக
உண்மைதான். என்னென்று சொன்னால் இந்தியா முழுவதும் பதற்றமாகத்தான் இருக்கின்றது. இப்போ இந்தியா போரை ஆரம்பித்து விட்டது. பாகிஸ்தான் கூறுகின்றது ஐக்கிய நாடுகள் சபையின் ஐம்பத்தி ஓராவது சரத்தின் அடிப்படையில் தனது தற்பாதுகாப்புக்கு தாங்கள் தாக்கலாம் என்று சொல்லியும், அப்ப கேட்டிருந்தார்கள் பாகிஸ்தானை இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் நீங்கள் முறையிடுவீர்களா முறையிடுவீர்களா என்றால் அதுக்கு தாங்கள் அவர்கள் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் ஏன் முறையிட வேண்டும், நாங்கள் திருப்பி தாக்குவதுதான் தாங்கள் கடமை என்று கூறிவிட்டார்கள். ஆஹ் ஒரு ஒரு இராணுவ அரசு தான் பாகிஸ்தானில் இருக்கின்றது. ஒரு இராணுவ அரசு ஒரு நாட்டை ஆட்சி செய்யணும் என்று சொன்னால் அந்த இராணுவ அரசுக்கு வெளிநாட்டில் ஒரு எதிரி வேண்டும் என்றால் தான் அந்த இராணுவ அரசை நோக்கி மக்கள் குவிவார்கள். இப்போது பாகிஸ்தானுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக போய்விட்டது. இப்போது மக்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பாகிஸ்தான் அரசுக்கு பின்னால் அணிதிரள ஆரம்பித்து விட்டார்கள். இப்போது இந்தியா பாகிஸ்தான் போர் என்ற நிலையில் அவர்கள் இம்ரான் கான் கட்சியோ எல்லாவற்றையும் மறந்து இப்போது பாகிஸ்தானுக்கு பின்னால் அணிதிரள ஆரம்பித்து விட்டார்கள். அப்ப இதுக்கு சீனா வந்து பின்பல பின்புல உதவிகளை கடுமையாக வழங்கி கொண்டிருக்கின்றது. உதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்திய விமானங்கள் ஏன் இவ்வாறு விழுந்தன, அவர்களுக்கு கம்யூனிகேஷன் இல்லையா என்ற கேள்வி எழுந்திருந்தது. அதற்கு கூறப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னால் சீனாவின் எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸை வச்சு அந்த விமானங்களுக்கு இடையிலான கம்யூனிகேஷனை நிறுத்தி விட்டார்கள் என்று சொல்லி பல எலக்ட்ரானிக் சிஸ்டங்களை இயங்க விடாமல் செய்து விட்டார்கள். அதன் பிற்பாடுதான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்று கூறப்படுகின்றது. ஐந்து விமானங்களை ஒரே சமரில் ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்துவது, அதுவும் நவீன விமானங்கள். இப்ப பிரான்சிடம் இருக்கின்ற நவீன விமானம் வந்து ரஃபேல் தான். ஆஹ் அதே போல இந்தியாவிடம் இருக்கின்ற நவீன விமானமும் வந்து ரஃபேல் தான். ஆஹ் அப்ப ரஃபேல் விமானத்தை இந்தியா இழக்கிறது வான் சண்டையில் என்று சொன்னால் இந்தியாவின் வான் மேலாதிக்கம் இல்லை என்ற ஒரு நிலை. இந்தியாவின் வான் மேலாதிக்கத்தை எதுவும் செய்ய முடியாது. எனவேதான் இப்போது இரு தரப்பும் ட்ரோனுக்கு மாறி இருக்கிறார்கள். அதே நேரம் பாகிஸ்தானின் விமானங்களை சுட்டு வீழ்த்த முடியாமல் போனதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இந்தியாவுக்கு இருக்கின்றது. அப்ப என்னென்னு சொன்னால் இப்ப நீங்கள் கூறியது போல ஆஹ் பதற்றமாகத்தான் எல்லா பகுதியிலும் இருக்கின்றது. இப்ப இந்திய இப்ப தொழுகைக்கு பின்னால் இவர்கள் அடிப்பார்களா, நாளைக்கு அடிப்பார்களா, இன்றைக்கு அடிப்பார்களா என்று பல பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. ஆஹ் பல நிர்வாகங்கள் இப்ப காஷ்மீர் பகுதியில் இருதரப்பு பக்கமும் காஷ்மீர் பகுதியில் இந்த நிர்வாகங்கள் முற்றாக முடங்கி போயிருக்கின்றன. காஷ்மீர் பகுதி கிட்டத்தட்ட ஒரு சுற்றுலா, ஒரு குட்டி சுவிட்சர்லாந்து என்று கூறியிருந்தார்கள் போன மாதம். இந்த மாதம் அங்கு யாரும் செல்வதாக இல்லை. நிலைமை அவ்வாறு மாறிவிட்டது.
எல்லாமே ஒன்றுமே நிரந்தரம் இல்லை. அப்பப்பொழுது ஒவ்வொரு மணி நேரத்திலும் மாற்றங்கள் வருகின்ற என்பதை இதை சுட்டிக்காட்டுகின்றது. நன்றி அரசர்களே. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு இன்று பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி. நாங்கள் முடிந்தால் நாளை தொடர்ச்சியாக தொடர்ந்து வரும் தகவல்களை நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து வருவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.